மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள்னா பொதுவாக நம்ம எதிர்பார்த்த முடிவுகள் தான். ஆறு மாசத்துக்கு முன்ன அங்கே காங்கிரஸ் அமோகமாக மக்களவை தேர்தலில் ஜெயிச்சுது.
வெற்றி பெற்று.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருபத்தாறுக்கான பணிகளை இப்பவுமே எல்லா கட்சிகளுமே தொடங்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தேர்தல் நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது, தேர்தலை பற்றி
ஆனால் திமுக நம்பர் ஒன்னா போயிட்டு இருக்கு. கூட்டணியே இல்லாமல் பேசிட்டு இருக்காரு edappadi. இது எப்படி யாரை நம்புறதுனே தெரியல.
இல்லை
பிரசாந்த் கிஷோர் அவரை நம்ம ஏமாத்துறாரா இல்லை edappadi அடுத்த நிர்வாகிகளை ஏமாத்துறாரான்னு தெரியல. ஏன்னா அதிமுகவுக்கு கூட்டணிக்கு யாரும் இல்லை, அதுதான் ஒன்று.
அதிமுக கூட பிஜேபி கூட்டணி வருது.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எதிரி தான் பிஜேபியில், யாரு? அண்ணாமலை தான்.
பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்காங்களே இப்போ பாமக, அவங்களுடைய நிலைமை என்ன?
விஜயோட கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தவிர்க்கிறார் திருமா.
சென்னையில ஒரு சந்திப்பு நடந்தது, ரஜினி
இல்ல பெரிய அரசியல் சீமானுடைய அந்த அரசியல் யாரும் எதிர்பார்க்காத ஒரு அரசியல் அது.
எதிர்பார்க்காத அரசியல்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போறது தேர்தல் முடிவுகள். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள்னா பொதுவாக நம்ம எதிர்பார்த்த முடிவுகள் தான். ஆறு மாசத்துக்கு முன்ன அங்கே காங்கிரஸ் அமோகமாக மக்களவை தேர்தலில் ஜெயிச்சுது.
வெற்றி பெற்று ஜெயிச்சது.
நாற்பத்தெட்டு மக்களவை தொகுதியில் முப்பது தொகுதியை இந்தியா கூட்டணி பெற்றது. இவங்க பதினேழு தான் பாரதிய ஜனதா பெற்றிருந்தாங்க. ஆனால் ஆறு மாசத்துல பாருங்க தலைகீழாக மாறி போச்சு நிலைமை.
சூழ்நிலைகள் மாறி இருக்கு. சூழ்நிலை
வந்து தேர்தல் நிலவரம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்ல முடியாது.
இருக்குன்னு சொல்ல முடியாது.
அந்த அளவு மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரு அதாவது பாரதிய ஜனதாவே எதிர்பார்க்காத அளவுக்கான வெற்றி கிடைச்சிருக்குது.
எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி கிடைச்சது.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருபத்தாறுக்கான பணிகளை இப்பவுமே எல்லா கட்சிகளுமே தொடங்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தேர்தல் நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது, தேர்தலை பற்றி போயிட்டு இருக்காங்க.
ஆனால் திமுக நம்பர் ஒன்னா போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூத் கமிட்டி மீட்டிங் வந்து வேற யாரும் பெருசாக நடத்தலை.
நடத்தலை.
பட் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க திமுக.
ம்
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில்
ம்
அதாவது மேற்கு மண்டல வழக்கறிஞர் அணி உடைய ஆலோசனை கூட்டம், திமுக அணியோட மீட்டிங் வந்து இன்னைக்கு என்ஆர் இளங்கோ இருக்கார்ல, அவர் தலை இவர் செயலாளர் மேல சட்டத்துறை செயலாளர், அவருடைய தலைமையில் இன்னைக்கு மீட்டிங் நடந்திருக்கு.
ம் திமுக வழக்கறிஞர் அணி. ம் ம்
அமைச்சர் செந்தில் பாலாஜிலாம் கலந்துக்கிறாங்க.
ம் ம்
ஸோ திமுக வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலையாக பார்த்துட்டு இருக்குது.
பணிகளை தொடங்கிட்டாங்க.
பட் அதே சேம் டைம் அதிமுக வேலையை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க.
ம் ம்
என்ன சொல்கிறாங்கன்னா, பி கே பிரசாந்த் கிஷோரை வந்து ஹைக் பண்ணிட்டாங்க, அவங்க கிட்டத்தட்ட பேசி முடிச்சிட்டாங்க, அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் சர்வேயை அவர் முடிச்சிட்டாரு அப்படின்றாங்க.
இல்லை, இந்த பிரசாந்த் கிஷோர் ஆ ம் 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 ம்
யார்? பிரசாந்த் கிஷோர் அதிமுகவுக்கு சாதகமான சர்வேயை நடத்தி முடிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த சர்வேல அதாவது எடப்பாடியே வந்து ஒரு நெருக்கமான ஆட்கள்கிட்ட சொல்லியிருக்காரு, சென்னையிலேயே கிட்டத்தட்ட ஒன்பது தொகுதி நம்மளுக்கு வந்து ஃபேவரா இருக்கு அப்படின்னா ஆமா, நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னுங்கிறது மாதிரி சொல்லியிருக்காரு.
அதிமுகவுக்கு. ஆ
இதுல என்னன்னா கூட்டணியே இல்லாம பேசிட்டு இருக்காரு எடப்பாடி.
ம் ஆ
இது எப்படி யாரை நம்புறதுனே தெரியல.
இல்லை
பிரசாந்த் கிஷோர் அவரை நம்ம ஏமாத்துறாரா இல்லை எடப்பாடி அடுத்த நிர்வாகிகளை ஏமாத்துறாரான்னு தெரியல.
ம்
கூட்டணியை பத்தியே பேசாமையே அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கு ஒன்பது தொகுதி அப்படிங்கிறாராம். ஸோ இதுதான் விஷயம்.
இல்லை, இந்த கணிச்ச பிரசாந்த் கிஷோர் பத்தி தெரியுமா உங்களுக்கு?
இதுதான் பாரு, எலெக்ஷன் நின்று கலக்கிறாரு, கலக்கி
அவர் முத முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு, அதாவது என்ன கட்சின்னா ஜன் சுராஜ், அதாவது மக்கள் நல்லாட்சி அப்படின்னு தமிழ்ல அதுக்கு பேரு.
சுராஜ், ஜன் சுராஜ் நல்லா பீகார்ல
பீகார்ல ஆரம்பிச்சாரு. முத முதல்ல இப்பதான் இடைத்தேர்தலில் நாலு தொகுதியில போட்டிட்டாரு, நாலுலையும் தோத்து போயிட்டாரு.
தோத்து போயிட்டு
அவர் வந்து அதிமுகவுக்கு கணிப்பு பண்ணி மெட்ராஸ்ல ஒன்பது தொகுதி கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அது தொழில். அது என்ன சொல்ற, அது அவருக்கு அவங்க தான் ஏற்கனவே ஒரு ஒரு பேட்டிலேயே பிரசாந்த் கிஷோர் சொன்னது, எனக்கு இது தொழில், என்ன எலெக்ஷனுங்கிறது வந்து ஆமாம் இருக்க தான் செய்யும், அது எடப்பாடி தானே சார்ந்த விஷயம், அதனால அவரு கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை.
தொழில லாபமும் நஷ்டமும் இருக்கத்தான் செய்யும்.
அதனால இப்போ இன்னைக்கு சூழ்நிலைக்கு அதிமுகவுக்கு கூட்டணிக்கு யாரும் இல்லை, அதுதான் உண்மை.
ம் ம் உண்மை.
அது வந்து ஒத்துதான் ஆகணும்.
ம்
அதிமுக வந்து நாளைக்கு வந்துடும் போயிடும் வந்துடும்லாம் சொல்றாங்க.
ம்
யார் காங்கிரஸ் நம்புறாங்க, விடுதலை சிறுத்தைகளை நம்புறாங்க, விஜயை நம்புறாங்க.
ம்
இப்ப இருக்க நிலைமையில ஒரே ஒரு கட்சி தேமுதிக தெளிவா இருக்குது, அதிமுகவோட இருக்கிறோன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
ம் இல்லை, பிஜேபி வந்துருங்கிறாங்களே.
எது அதோட
இப்போ அதிமுக கூட பிஜேபி கூட்டணி வருது.
இப்ப நேற்று நடந்த விஷயத்தை வச்சு சொல்றீங்க, வேலுமணி நைனார் நாகேந்திரன் சந்திப்பை வச்சு சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அதான் அதுக்கு தான் அங்கே சந்திப்பு நடந்திருக்கு.
ஆமா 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 ஆமா. நீங்க அதுல என்ன ஒரு காரணம் சொல்றாரு, உறவினருக்கு, அதாவது பையனுடைய மகனுடைய திருமண பத்திரிகை கொடுக்க வந்தேன்னு.
ம் இல்லை, மகனுடைய திருமணம்.
திராவிட கட்சிகள்னு நம்ம பொதுவாக சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து திரு திருமண நிகழ்ச்சிகள்லேருந்து தான் ஆரம்பிக்கும்.
ஆமா.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் திருமண நிகழ்ச்சிகளில் அரசியல் பேசுவாங்க, முக்கியமான ஆளை பார்ப்பாங்க பார்ப்பாங்க.
ம் சாவு நிகழ்ச்சிகளை பேசுவாங்க. ஆமா
அதனால் நல்லது கெட்டதுங்கிறது அரசியல் வந்து நல்லது கெட்டதுல தான் நடந்திருக்கும்.
ஆமா.
பட் அந்த வகையில் இப்போ வந்து ஒரு நல்ல விஷயத்தில் ஆரம்பிச்சிருக்காரு வேலுமணி, அப்படிதான் சொல்லணும்.
ம் ம் ம்
ஏன்னா பத்திரிக்கையை கொடுக்கறதுக்குன்னு வேற முறைகள்லாம் இருக்கு.
இருக்கு. ம்
அவர் போனது ஒரு ஆய்வு கூட்டத்துக்காக போறாரு.
ஆமா.
என்ன அது ஏற்கனவே ஒரு க ஆமாம் கசாமசாம ஆகி போச்சு, அடிதடி எல்லாம் ஆகி போச்சு.
ம் ஆய்வு கூட்டத்திலே அங்க பிரச்சனை. ஆமா.
அதை முடிச்சவர் அங்கே போய் நயினார் நாகேந்திரனை போய் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. அது என்னென்னா ஃபஸ்ட்டு வீடியோஸ் வந்திருக்கு.
ஆமா. ம் ம்
வீடியோ வந்திருக்குன்னா கடைசி பத்து நிமிஷம் வீடியோ வந்திருக்கு வெளியில், அதாவது கிளம்புறதுக்கு முன்னாடி.
ம் ம்
பட் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் அவர் வேலுமணியும் நயினார் நாகேந்திரன் தனியாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் பேசியிருக்காங்க. ம்
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எதிரி தான் பிஜேபியில், யார்?
ம் ஆ
அண்ணாமலை தான். மற்றபடி எல்லாத்தோடையும் அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்கள் வானதியாக இருக்கட்டும், நீங்கள் யாரா யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்க தமிழிசையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க.
ம் தமிழிசையா இருக்கட்டும். ம்
பட் அவங்களுக்கு அண்ணாமலை மட்டும் தான் ஒத்து வரல.
ம் ம்
ஸோ அதனால் கூட வேலுமணி நயினார்லேருந்து பிரச்சனையை ஆரம்பிக்கிறாருன்னு தான் சொல்ல வரணும், அப்படிதான் நினைக்கிறோம் நம்ம.
ம் ம் ம்
இவர் வெள்ளியங்கிரி ஈஷா மையம் இருக்கார்ல, இருக்கார்ல ஜெகி வாசுதேவ், அவர் மீடியேட்டராக வச்சு அதிமுகவும் பிஜேபியும் ஒரு ஒரு கோஆர்டினேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கெட் ஓடிக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல.
ஜக்கி வாசுதேவ். ம் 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 ம்
பட் உடனே இப்போ டிக்ளேர் பண்ண வேணாம் அப்படின்னு கூட நினைக்கலாம் அவங்க. ஏன்னா இன்னும் காலம் இருக்குது, ஒன்றரை வருஷம் இருக்குல்ல.
ம் ம் ஒன்னே கால் வருஷம் இருக்கு.
ஆமாம் இருக்கு, அதனால் வேறு வழி இல்லை.
ம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு விஜய் வேணாம், அதான் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அவர்.
ம் ம்
அதனால் அதிமுகவுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது பிஜேபி, அதில் மாற்றம் கிடையாது.
ம்
பிஜேபி நீங்கள் தேமுதிக இப்படி ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக அதிமுக தவிர்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
ம்
அதனால் நீங்கள் வேலுமணி என்ன வேணாலும் காரணம் சொல்லலாம், பட்டு வேற ஒரு அரசியல் இதில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை அப்படிங்கிறாங்க எல்லாம்.
ஆமாம் ஆமாம். ம் சரி, அப்ப பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்காங்களே இப்போ பாமக, அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்?
ஆமாங்க, ஏற்கனவே அதிமுகவோட இருந்தவங்க தானே, ஒன்றும் புதுசு இல்லை.
சரி, இல்லை.
இப்போ உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் இல்லாத இடத்துல தான் பாமகவுக்கு சங்கடம்.
ம்
பட் இப்போதைக்கு சிறுத்தைகள் என்னன்னா இதை சொல்லி ஆகணும்.
ஆ ம்
இந்த விஷயத்தில் பேசுகிறப்பயே இப்போ திமுக கோச்சிக்கும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாரு, விஜயோட கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தவிர்க்கிறாரு திருமா.
ம் ம் அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது ஆமாம், புத்தக வெளியீட்டில் விகடன் பப்ளிகேஷன் நடத்துகிறாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷனில் திருமா வந்து கலந்துக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார்.
அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகல. ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதாவது விஜயோட எதுக்கு தேவையில்லாமல் ஸ்டேஜ் ஏறுனாதான் இஷ்யூ ஆகுது, வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு பண்ணிட்டார்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
இதுவே ஒரு பெரிய ஒரு செட்பேக்காக இருக்குது அதிமுகவுக்கும் சரி.
ம் ம்
அவங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க திமுகலேருந்து ஏதாவது ஒரு சின்ன விக்கெட் விழுவுமான்னு
இல்லை, எல்லாம் இவங்க எல்லாம் என்ன எதிர்பார்த்தாங்க, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் யாராவது எதுவும் பேசுவாங்க, அதில் பிரச்சனை வெடிக்கும், பூதாகரமாக ஆகும், கூட்டணி உடையும்னு எதிர்பார்த்தாங்க.
எல்லாம் எதிர்பார்த்தாங்க. உண்மைதான்,
அதுக்கு அப்படியே திரும்ப வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு.
தெளிவாக பண்ணிட்டாரு. என்ன பண்ணாருன்னா, சரி தேவையில்லாத ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குது, அதனால வேண்டாங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டாரு.
ம் ம்
சொல்லிட்டாருன்னா கிட்டத்தட்ட டிக்ளேர் பண்ண போறாரு.
ம்
அதனால அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதனால திமுக கூட்டணியில பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்போ அதிமுகவுக்கு பிஜேபி தான்.
ம் ம்
அதனால தான் இந்த சந்திப்புங்கிறது ஒரு அச்சாரமாக இருக்கும் அப்படின்னு அதிமுக காரங்களே தெளிவாக பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் சரி, நெல்லையில் சந்திச்ச சந்திப்புக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க, அது ஒரு கூட்டணி தான்னு.
அதுதான் உண்மையாக பேசுகிறாங்க.
சென்னையில் ஒரு சந்திப்பு நடந்தது, ரஜினி
அதில் பெரிய அரசியல் சீமானுடைய அந்த அரசியல் யாரும் எதிர்பார்க்காத ஒரு அரசியல் அது.
எதிர்பார்க்காத அரசியல். ஆனா ஒரு சினிமா டைரக்டருங்கிறத நிரூபிச்சிட்டாரு.
விஜய் விஜயினால நம்மளுக்கு வந்து சரிவை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு ரஜினியை பயன்படுத்துறாரு பாருங்க.
சரிஞ்சதை அப்படியே தூக்கி நிறுத்துறாரு.
அசால்டா அவர் போய் பேசுன விஷயங்கள்லாம் யாருக்கும் தெரியாத விஷயம். ஏன்னா ரஜினி சொன்னாதானே என்ன நடந்துச்சுன்னு.
ஆமா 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 ஆமா.
சீமான் தரப்பு மட்டும் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் பேசுறது அரசியல் தான் சொல்றாரு.
ம் ம்
ரஜினி வந்து எல்லா விஷயத்தையும் எல்லாத்துலையும் பேசுவார், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ஆ இல்லை.
ஆனால் அவருக்கு எலெக்ஷனுக்கோ அவருடைய ஓட்டுக்கோ இதெல்லாம் சாதகமாக இருக்குமா அப்படின்னு கொடுப்பாரா, இதுதான் ஒரு கேள்விக்குறி.
ம் ம் இல்லை, வாய்ஸ் கொடுப்பாரா அப்படி? ஆ
ஆனால் இதை தெளிவாக பயன்படுத்துறாரு.
ஆ ம் ம்
நீங்கள் யாருகிட்டையும் அரசியல் பேசலை, நான் சினிமாக்காகவும். ரெண்டாவது அவர் ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, பிறந்த நாள் நவம்பர் ரெண்டாம் தேதி பிறந்த நாளுக்கு வாழ்த்து வாங்கணுங்கிறதுக்காக தான் அவர் ரஜினியை சந்திக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறார் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஒரு மாசமா.
ம் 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 ம்
பட் அன்எக்ஸ்பெக்டடாக ரஜினி வந்து அந்த கூலி ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால போகலை, அவர் இல்லை, ஊரில் இல்லை.
ஷூட்டிங்க்கு போயிட்டார். ம்
அதனால தான் நேற்று போய் பார்த்துருக்காரு.
ம்
யார்?
சீமான் போய் பார்த்துருக்காரு. இதுதான் உண்மை, அவர் பார்க்கணும்னு நினைச்சது.
ம் ம்
ஆனா இதை அப்படியே காம்பன்சேட்னு சொல்லுவாங்கல்ல, சரி கட்டுறதுக்காக டக்குன்னு அதை ஒரு உட்காந்து பண்றாரு.
ம் ம் படத்தை படத்தை வெளியிட்டு தூக்கி நிறுத்த பார்க்குறாரு.
அது ஆனா விஜய் விஜயலட்சுமி போட்டு தாக்குறாங்க பாத்தீங்களா அது. ஆமா, ஏன் அங்க போய் நின்னீங்க, ஒன்றும் வழி இல்லை, இப்போ அடுத்த இடத்துல போய் நிக்கிறீங்களா அப்படின்ட்டு.
அது மாதிரி
ஏன்னா ரஜினியை கடுமையான விமர்சனம் பண்ண ஆள் அவர்.
விமர்சனம் பண்ணவர் அவர் தான்.
ஆமா ஆமா, நீங்க சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்ன மொதல் வார்த்தைக்கே பிடிச்சிக்கிட்டாரு.
ஆமா ஆமா,
யாரு நீ போவான்னு பேசிக்கிட்டு இருந்தவர்
கட்சி ஆரம்பிக்கிறோன்னு சொன்னதுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாரு.
கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சார்.
ஆமா, இன்னைக்கு அவர்கிட்ட போய் ஆசி வாங்குறதுக்கு நிற்கிறார்.
ஏன்னா கமல்கிட்ட கூட சொல்லலை, கமலை கூட கடுமையான எதிர்ப்பு காட்டலை.
ம் ம் காட்டலை.
ஆனா ரஜினி மேல கடுமையான எதிர்ப்பு காட்டினவர் இன்னைக்கு இந்த இளைஞர்களுடைய இந்த வாக்கு, அதாவது விஜய் வாக்கு நம்மளுக்கு கிடைக்காதுங்கிற முடிவுக்கு வந்ததுனால இப்ப என்ன சொல்றாங்க, இன்னொருத்தரையும் ரகசியமா பார்த்தாரு பேசினாருங்கிறாங்க.
ம் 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 வந்தார். ம்
யார?
ம் ம்
சிவகார்த்திகனை பார்த்தாருன்னு சொல்றாங்க.
அப்படியா?
சிவகார்த்திகனை பார்த்து பேசியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. காலப்போக்கில் விட்டா விஜய் ஒரு அஜித் இருந்தா கூட அவரை பார்த்து ஒரு வணக்கம் போட்டு வந்தாலும் வந்துடுவாரு.
வந்து
இன்னைக்கு இன்னைக்கு அவருடைய சூழ்நிலை அப்படி இருக்கு, அதுதான் உண்மை.
நிலைமை அப்படி இருக்கு இருக்கு.
அதனால தமிழ்நாட்டில் இன்னைக்கு பரபரப்பான அந்த சந்திப்பு இந்த சந்திப்பு தான் எல்லாமே அரசியலுக்கானவும் கூட்டணிக்கான சந்திப்பாக தான் எல்லாமே பார்க்குறாங்க.
சந்திப்பு தான்.
இது எல்லாத்துக்கும் தெரியும், அதுதான் உண்மை.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil News இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் நான் செந்தில்வேல்.